இன்று பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவி கோவை சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் பாராளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் இராம சீனிவாசன் அவர்களை ஆதரித்து மதுரை விளக்குத்தூண் அருகே ஆரம்பித்து காமராஜர் சாலை வழியாக மாரியம்மன் தெப்பக்குளம் வரை பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தில் அன்னை மீனாட்சியின் தாமரையை மதுரையில் மலரச் செய்து மக்களுக்கு வளர்ச்சித் திட்டங்களை பெற்றிட வேண்டுகிறோம் எனவும் திமுக அதிமுக எம்பி வேட்பாளர் உங்களிடம் ஓட்டு கேட்க வந்தால் உங்கள் கட்சியின் பிரதமர் வேட்பாளர் யார் என கேளுங்கள், பிறகு நாங்கள் ஓட்டு போடுகிறோம் என கூறச் சொன்னார். எனவே எந்த பிரயோசனமும் இல்லாமல் மத்திய அரசின் தேர்தலை சந்திக்க தயாராக உள்ள அதிமுக திமுக வேட்பாளர்களை புறக்கணிக்க வேண்டுமாறு கேட்டுக் கொண்டார். இதில் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் திரு மகா சுசீந்திரன், துணைத் தலைவர் ஜோதி மணிவண்ணன், பொதுச் செயலாளர் கருட கிருஷ்ணன், சந்தோஷ் சுப்பிரமணி, டி எம் பாலகிருஷ்ணன், பொருளாளர் நவீன் கால் சென்டர் சாம் சரவணன், வக்கீல் முத்துக்குமார் மற்றும் ஊடகப்பிரிவு மாவட்ட தலைவர் வேல்பாண்டியன், மகளிர் அணி மாவட்ட தலைவி ஓம் சக்தி தனலட்சுமி தலைமையில் ஆயிரக்கணக்கான மகளிர் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டு இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை தரப்பு மக்களுக்கும் அவர்களுடைய வளர்ச்சிக்காக உயர்வுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சி கட்டிலில் ஏற்றுவதற்கான தேர்தல். இங்கெல்லாம் சகோதரிகள் நிறைய இருக்கீங்க. அன்பு மகளிர் சமுதாயங்கள் அத்தனை பேருக்கும் என்னோட கோரிக்கை, ஒரு காலத்துல பேங்க் அக்கவுண்ட்ங்கிறது பணக்காரங்களுக்கானது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பேங்க் அக்கவுண்ட் கொடுத்திருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அதே போல பத்தாண்டுகளில் வரலாற்று சாதனையாக பதினோரு கோடி இலவசமான கேஸ் இணைப்புகளை கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள். கேஸ் இணைப்பு என்பது ஏதோ வசதி அல்ல. கேஸ் இணைப்புன்னு சொன்னா அன்பு சகோதரிகளே உங்களுக்கு தெரியும், நம்முடைய சமையலறை நேரம் என்பது குறைக்கப்படுவது மட்டுமல்ல, பெண்களுக்கான உடல் நலன் அவர்களுக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்பதும் கேஸ் திட்டத்தினுடைய அடிப்படை. இன்று மதுரை மாநகரத்தில் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு தெருவோர வியாபாரிகளையும் கேளுங்கள். கொரோனா காலத்தில் இருந்து ஸ்வநிதி திட்டம் என்கின்ற திட்டத்திலே எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் உங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கா, வியாபார மன்றக்கு மாநகராட்சியோட லைசன்ஸ் இருக்கா, பேங்க் அக்கவுண்ட் இருக்கா, இந்த மூணு இருந்ததுன்னா பத்தாயிரம் ரூபாயை யாரிடமும் எந்த சிபாரிசும் இல்லாமல் பெற்று இந்த மக்களுக்காக கொடுத்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். பெண்களுக்கான சுயஉதவி குழுக்கள் இந்த நாட்டிலே ஒரு கோடி சுயஉதவி குழுக்கள் இருக்கின்ற இந்த நாட்டிலே அந்த பெண்களுக்கெல்லாம் கந்து வட்டிக்காரங்கிட்ட போக வேண்டாம், வேற ஏதோ அதிகமா வட்டி வாங்குற கிட்ட நீங்க போக வேண்டாம். இருபது லட்சம் ரூபாய் வரை எந்தவித உத்தரவாதம் இல்லாமல் பெண்களை நம்பி சுயஉதவி குழுக்களுக்கு கடன் கொடுத்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள்.